நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறக்க முடியாத சம்பவத்தை செஞ்சிருக்காங்க India. அப்படியே மண்டிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். லேட்டஸ்டா India என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுடைய செயல்னால ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம இந்தியாவை விட்டுட்டு இப்போ China பக்கம் வந்து தன்னுடைய பார்வையை வந்து வச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இதனால China வுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் ஒன்று வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல ட்ரம்ப் அவர்கள் செஞ்ச காரியத்தினால China வந்து தரமான பதிலடியை கொடுத்திருக்கு. இப்போ மோதல் வந்து முற்றிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. India மேல வந்து வர்த்தக வரியை ஐம்பது சதவீதம் நான் விதிச்சதுனால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுல வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இப்போ ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. இது குறித்து நேற்றைய தினம் ஃபாக்ஸ் நியூஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி சேனலுக்கு வந்து பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, India மேல ஐம்பது சதவீத வரி விதித்தது மிகப்பெரிய விஷயம், அதனால இரண்டு நாடுகளுக்கு இடையில பிளவு வந்து ஏற்பட்டு விட்டது உண்மைதான். ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதில் மிகப்பெரிய வாடிக்கையாளராக India இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து India நிறைய கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, அதனால ஐம்பது சதவீத வரியை விதிச்சேன். அப்படி செஞ்சது சாதாரண விஷயம் அல்ல. யுக்ரைன் மீதான போரை நிறுத்த வேண்டும், ஆனா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கினால் அது போரை நீட்டிப்பதற்கு தான் உதவும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனா உண்மை அப்படி இல்லை நண்பர்களே. ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைச்சார் அப்படின்னா, India மேல ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு சதவீதம் போடுவோம், ஏதாவது India கிட்டே இருந்து அலறல் வந்துச்சுன்னா நம்ம அப்படியே நிறுத்தி இன்னும் மிரட்டி ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இருபத்தஞ்சு சதவீதத்துக்கெல்லாம் India அசரவே இல்லை. அடுத்து என்ன பண்ணார்னா, ஓ நீ அசரலையா, அடுத்து ஐம்பது போடுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன காரணத்தை சொன்னாரு, ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க அதிக அளவுல எண்ணெயை வாங்குறீங்க. இன்னும் நம்ம சொல்லணும்னா இந்தியாவை விட China தான் அதிக அளவுல ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது ஐம்பது சதவீத வரியை India மேல போட்டாரு. நாம் உள்பட பலருமே, அதாவது அமெரிக்காவில் இருக்கும் பலருமே ட்ரம்ப் அவர்கள்ட்ட வந்து கேள்வி எழுப்புனாங்க, India மேல மட்டும் ஐம்பது சதவீத வரியை போட்டிருக்கீங்க, China மேல போடலை அப்படின்னு. அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் மலுப்பு மலுப்புன்னு மலுப்புனாரு. அது எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது India ஐம்பது சதவீதம் போட்டோம், ட்ரம்ப் அவர்களுக்கு அசைஞ்சு கொடுக்கல, ட்ரம்ப் அவர்கள் மிரட்டலுக்கு India வந்து அடிப்பணியலை அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக பார்க்கப்பட்டுச்சு. India இதோட மட்டும் நிக்கல, அமெரிக்காவுக்கு அடிப்பணியாம நான் வந்து மாற்று வழியை தேடுவேன் அப்படின்னு China கூட கை கொடுத்தாங்க, ரஷ்யா கூட இன்னும் நெருக்கமானாங்க. இது ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் India மேல வரியை போட்டு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னும், இந்தியாவுடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நண்பர், அவர் கூட நான் பேச்சுவார்த்தை தொடர விரும்புறேன் அப்படி இப்படின்னு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு இன்னைக்கு India காலில் விழ ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் இதோட நிக்காம இன்னொரு ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. அதாவது நேட்டோ நாடுகளுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதுல என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அமெரிக்க அதிபராக இருக்கும்போது ரஷ்ய யுக்ரைன் போரை தொடங்கவில்லை, முன்னாள் அதிபர் ஜோ பைடன் ஆட்சியில தான் போர் தொடங்குச்சு.
இது பைடன் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடைய போராகும். கடந்த ஒரு வாரத்துல மட்டும் போர்ல ஏழாயிரத்தி நூத்தி பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த போரை நிறுத்துறதுக்கு நான் தீவிர முயற்சி செய்யறேன் அப்படின்னு அவர் அதுல எழுதியிருந்திருக்கிறாரு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நேட்டோ நாடுகள் முழுமையாக நிறுத்த வேண்டும். அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யா மீது மிகப்பெரிய அளவுல பொருளாதார தடைகளை வந்து விதிக்க வேண்டும். அப்போது அமெரிக்காவும் ரஷ்யா மீது மிக கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கும். ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் China மீது நேட்டோ நாடுகள் வந்து ஐம்பதுல இருந்து நூறு சதவீதம் வரைக்கும் வரி விதிக்க வேண்டும். நான் கூறும் யோசனைகளை நேட்டோ நாடுகள் பின்பற்றினால் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த கடிதத்துல சொல்லியிருந்திருக்கிறாரு. இதுதான் இப்போ China வுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தியை வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இதோட இதை வந்து முடிச்சிடலாம். அதாவது India வந்து ட்ரம்ப்புடைய வாழ்நாளில் மட்டுமில்ல, அமெரிக்காவுடைய வரலாற்றிலேயே மறக்க முடியாத சம்பவத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் ட்ரம்ப் அவர்கள் விதித்த வரிக்கு India இறங்கி வராதது, ட்ரம்ப்பு கிட்ட போய் விழலை, நாம அமெரிக்காவுக்கு அடி பணியலை அப்படிங்கிறது தான். அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே India வந்து மறக்க முடியாத சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்தியாவுடைய இந்த ஸ்டாண்டை நாம கண்டிப்பா பாராட்டியாகணும். இதுக்கு நம்முடைய பிரதமர் Modi அவர்களுடைய தீர்க்கமான, தைரியமான, துணிச்சலான முடிவு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு. கண்டிப்பா நம்முடைய பிரதமர் எடுத்த இந்த முடிவுக்கு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. இப்பேற்பட்ட பிரதமரை நேபாள் முதற்கொண்டு பல நாட்டு தலைவர்களும் பிரதமர் Modi அவர்கள் மாதிரி தான் நம்ம நாட்டுக்கு பிரதமர் வேணும் அப்படின்னு கேட்க தொடங்கியிருக்காங்க, கேட்டுக்கிட்டும் இருக்காங்க, இதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்காங்க. அதனால India வந்து அமெரிக்கா மட்டுமல்ல வேற எந்த ஒரு நாட்டுக்கும் மிரட்டி மீன் குஞ்சு பிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது அப்படின்னு இந்திய மக்களுக்காக நாங்கள் எடுக்கிற முடிவு தான் சரி, நாங்கள் எடுக்கிற ஸ்டாண்டில் தான் இருப்போம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அமெரிக்காவையே வந்து அலற விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுல நாம் வந்து ரொம்பவுமே பெருமிதம் அடையணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி, ட்ரம்ப் அவர்கள் நேட்டோ நாடுகளை சீண்டி விட்டு China மேல மிகப்பெரிய அளவில் வரியை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த சம்பவத்தை பார்த்தரலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதிச்சாரு. மேலும் நம்முடைய நாட்டை தொடர்ந்து சீண்டிட்டும் வந்தாரு. ஆனா இப்போது ட்ரம்ப் அவர்களுடைய போக்கஸ் வந்து China வை நோக்கி திரும்பி இருக்கு. இதனால அமெரிக்காவிடமிருந்து நம்முடைய நாடு தப்புச்சு அப்படின்னு சொன்னாலுமே China வசமாக சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம China வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக போர் வெடிக்கும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு போனார் இல்லையா, அங்கே போய் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் தான் ட்ரம்ப் அவர்களுடைய போக்குல மாற்றம் தெரிஞ்சிச்சு. இந்தியாவை வந்து விமர்சனம் செய்யறதை விட்டுட்டு அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சாரு. மேலும் China கூட India சேர்ந்தா ஆசியாவில் அமெரிக்காவுடைய செல்வாக்கு வந்து சரியும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைச்சாரு. இதனை அடுத்து தான் ட்ரம்ப் அவர்கள் நம் நாட்டை அரவணைக்க தொடங்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நாட்டையும் பிரதமர் Modi அவர்களையும் ட்ரம்ப் அவர்கள் புகழ தொடங்கி இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். சமீபத்தில் கூட ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, India ரஷ்யாவை இருண்ட China நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருச்சு. பிரதமர் Modi அவர்கள் நல்ல மனிதர், நல்ல பிரதமர், அவர் கூட நட்பாக இருக்கிறேன். India அமெரிக்கா இடையே நல்ல உறவு இருக்கு, இரண்டு நாடுகளுக்கு இடையே வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது அப்படின்னு சொன்னாரு.
சீனாவுடன் நாம கை கோர்த்ததுனால பயந்து போய் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் பக்கம் சாஞ்சாரு ட்ரம்ப் அவர்கள். அதே போல ட்ரம்ப் அவர்களுடைய கருத்தை Modi அவர்களும் வரவேற்றாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்போது சீனாவை எதிரியாக பார்க்க தொடங்கியிருக்கிறாரு. இதுவரைக்கும் நம் நாட்டை சீறி வந்த ட்ரம்ப் அவர்கள் தற்போது முழு போக்கையும் சீனா பக்கம் திருப்பி இருக்கிறாரு. இது தொடர்பாக நேட்டோ நாடுகளுக்கு அவர் முக்கிய கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்க கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே வேளையில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவுக்கு நீங்க வந்து ஐம்பதுல இருந்து நூறு சதவீதம் வரைக்கும் வரி போட வேண்டும் அப்படின்னு நேட்டோ நாடுகளுக்கு சொல்லியிருக்கிறாரு. இதை செஞ்சீங்கன்னா யுக்ரைன் போரை நம்ம முடிவுக்கு கொண்டுட்டு வரலாம். அதே போல ரஷ்யா மேல கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. நேட்டோ அமைப்புல அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், போலந்து, துருக்கி உள்பட முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்காங்க. இந்த நாடுகள் சீனாவுக்கு வரி போட்டாங்கன்னா அந்த நாடு பெரும் பிரச்சனையை எதிர்கொள்ளும். இதனால ட்ரம்ப் அவர்கள் நேட்டோ நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. ட்ரம்ப்புடைய இந்த செயலை சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் கண்டிச்சிருக்கிறாரு. இது பத்தி வாங்கி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, போர் அப்படிங்கிறது பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது. அதே போல தடைகள் விதிக்கிறது பிரச்சனையை வந்து இன்னும் சிக்கலாக தான் மாத்தும். மேலும் நாங்கள் எந்த போர்லையும் பங்கேற்கல, போர் தொடர்பான சதியிலையும் ஈடுபடலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையே மோதல் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் மீண்டும் வருகிறதா அப்படிங்கிற கேள்வியும் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. மேலும் ட்ரம்ப் அவர்களுடைய தற்போதைய மாற்றம் கடந்த ஒரு வாரத்தில் அரங்கேறி இருக்கு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னுல இருந்து செப்டம்பர் ஒன்னு ஆகிய தேதிகளில் பிரதமர் Modi சீனா சென்று வந்ததுக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் நம் நாட்டை காட்டமாக விமர்சிப்பதை கைவிட்டாரு. மாறாக சீனாவை விமர்சிக்க தொடங்கியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம தற்போது சீனாவுக்கு நேட்டோ மற்றும் ஜி செவன் நாடுகள் மூலமாக வரி விதிக்க அவர் அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. இதன் மூலம் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை விட்டுட்டு சீனாவை வில்லனாக பார்க்க தொடங்கியிருப்பதாக வல்லுநர்கள் இப்போ தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் வாங்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சீனா வந்து எந்த ஒரு போரையும் முன்னெடுக்கல. அதே வேளையில அமெரிக்கா வந்து பல போர்கள்ல தலையிட்டு உள்ளதை மறைமுகமாக குறிப்பிட்டு விமர்சனம் செஞ்சிருக்கிறார் வாங்கி அவர்கள். இதன் மூலமாக இப்போ மீண்டும் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே பிரச்சனை வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு இப்போ இதன் மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு. இதே போல பாத்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பு அமெரிக்காவுக்கு எதிரியாக மாறியிருக்கு. ட்ரம்ப்புடைய செயல்னால சுமார் பத்து லட்சம் அமெரிக்கர்கள் வறுமை நிலையை நோக்கி செல்ல உள்ளதாக பரபரப்பான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபர் தேர்தல் பிரச்சாரத்துல அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை, வேலைவாய்ப்புல அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை, வெளிநாட்டினர் குடியேறுவது தடுக்கப்படும், வெளிநாடுகளுக்கு வரி விதிக்கப்படும், இதன் மூலம் அமெரிக்காவை மீண்டும் வலுவான நாடாக மாற்றி இங்குள்ள மக்களுடைய வளமான வாழ்க்கைக்கு உறுதியளிப்பதாக சொன்னாரு. ஆனா தற்போது அவருடைய வரி விதிப்பினால பத்து லட்சம் அமெரிக்கர்கள் வறுமையில தள்ளப்படும் சூழல் வந்து உருவாகி இருக்கு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புடைய வரி விதிப்புனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள அமெரிக்காவில் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் வறுமையில தள்ளப்படுவாங்க. இதுல மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் குழந்தைகளும் அடங்கும் அப்படின்னும் ப்ரீ டாக்ஸ் இன்கம் அடிப்படையில இந்த கணக்கு வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அமெரிக்காவுடைய ஏல் பட்ஜெட் லேப் சார்பில் முக்கிய ஆய்வு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதுல தான் இந்த கணக்கீடை வந்து சொல்லியிருக்காங்க. மேல என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாடுகளின் மீதான டாரிஃப் அப்படிங்கிறது அமெரிக்க குடும்பங்களின் மீதான வரியா தான் வருது. மக்கள் வருமானத்தை உயர்த்தாமல் பொருட்களுடைய விலை உயரும் போது மக்கள் அதிகம் அவதிப்படுறாங்க. இதனால ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய சம்பாத்தியத்துல கூடுதல் பணத்தை அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்களுக்கு செலவிட வேண்டும். மேலும் இந்த ஆய்வு இன்னொரு ஒரு முக்கிய விஷயத்தை காட்டுது. ட்ரம்ப்புடைய வரி விதிப்புக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒட்டுமொத்த வறுமை விகிதம் பத்து புள்ளி நாலு சதவீதமாக இருந்துச்சு. இது ட்ரம்ப்புடைய வரி விதிப்புக்கு அப்புறம் பத்து புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரிக்கும் அப்படின்னு காட்டுது அப்படின்னு அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.